ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பீன்ஸ் சாம்பார் எப்படி செய்கிற இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். பீன்ஸை சின்ன சின்னமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன்னா, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எடுத்துக்கிறேன்னா, குக்கரில் துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிறேன்னா, குக்கரில் வேக வச்ச துவரம்பருப்போட பீன்ஸை சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன் பீன்ஸை. ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு, ஜீரகம் சேர்த்து வெங்காயம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து எண்ணெயிலே வதக்கிட்டு தக்காளி சேர்த்து தக்காளி சீக்கிரம் வெந்து வர லைட்டாக கல் உப்பு சேர்த்து எண்ணெயிலே வதக்கிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்க பீன்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி மல்லித்தூள், அரை கரண்டி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து மூடி வச்சு எடுத்தோம்னா சுவையான பீன் சாம்பார் ரெடி ஆயிரும். சுவையான பீன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். சுவையான பீன் சாம்பார் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் வைக்கிறது மிகவும் ஈஸியான வேலை தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த பீன் சாம்பார் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.